ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வடகறி பண்ணலாம். அதுக்கு கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கிராம்பு, மூணு வரமிளகா, கொஞ்சம் சோம்பு இதை போட்டு தண்ணி விடாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கணும். ஒரு வானல் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை இதில் போட்டு நல்லா வறுக்கணும். பாருங்கள், இதில் போட்டேன். இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற மாதிரி நல்லா கொஞ்சம் வறுத்துடலாம். இது இன்னொரு வானல் வச்சு குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் விட்டு சோம்பு, பட்டை, லவங்கம் நல்லா பிரிஞ்சி அதில் போட்டு தாளிச்சிடலாம். அதில் கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சது இதில் போட்டுடலாம். கட் பண்ணி வச்சு தக்காளி இதில் கொட்டிடலாம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தண்ணி கொட்டிடலாம். நல்லா கொஞ்சம் மசாலா வாசனை போகணும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த வறுத்து வச்ச கடலைப்பருப்பு அதில் கொட்டிடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். என்னோடய மிளகாத்தூளில் நான் காஷ்மீரி சில்லி போட்டு தான் அரைப்பேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு கலர் வருது. வடகறி ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி போட்டுடலாம். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் வடகறி. இது இடியாப்பத்துக்கெலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடகறி. ஓகே, Amli kitchen நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க.